வணக்கம், நான் ஜான்சன் கிரைஸ்ட். இப்போ நம்ம பேச போகிற சப்ஜெக்ட் என்னென்னா அந்தி கிரைஸ்ட். ஆன்டி கிரைஸ்ட்னு சொல்லுவாங்க, இங்கே அந்தி கிறிஸ்துனே எழுதியிருக்கு, கள்ள கிறிஸ்தவர்கள்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் பதினா பதிமூணாவது அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி பதினேழு பத பதினெட்டு, ஆமாம் பதினேழு பதினெட்டு. அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்கிறவன் தவிர வேறொருவனும் கொல்லவோ விற்கவோ கூடாதபடிக்கு செய்தது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிருகத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த கிறிஸ்தவ தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் இன்னொரு விஷயம் அவர் சொல்கிறார். இதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதிலே ஞானம் விளங்கும். ஞானம்ங்கிறது அறிவு, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தி உள்ளவன் கணக்கு பார்ப்பான். அந்த மிருகத்தினுடைய முத்திரை போடுறதுல அது சொன்ன அந்த அடையாளத்தை புத்தி அறிவாளிகள் கணக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது மனுஷனுடைய இலக்கமாய் இருக்கிறது. அந்த அட்ரஸ் வந்து, அந்த இலக்கம் அட்ரஸ் வந்து மனுஷனுடைய அட்ரஸ் தான், வேற ஏதோட அட்ரஸுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது மனுஷரை போல அந்த இலக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனுடைய இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. இப்போ ஒரு மனுஷனுடைய இலக்கம் அப்படின்னு சொன்னால் அதில் ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய இலக்கம் அவனுடைய ஞானம், அதிலே குறிப்பிடுறார். ஒரு மனுஷன் அவன்கிட்ட அறிவு, ஞானம்தான் அறிவு. அது எவ்வளோ இருக்கும்னா உங்களுக்கு தெரியும் ஒரு மனுஷனுக்கு என்ன, ஒரு மனுஷனுக்கு. இப்போ இதை எங்கே போய் தேடுறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேதாகமங்களில் சொல்லக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு பதில் வேதாகமத்தில் தான் இருக்கும், வேற எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை. இவர் ஒருத்தர் டார்கெட் வச்சு பேசுவார், அவர் இன்னொருத்தர் டார்கெட் வச்சு சொல்லுவார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா, கிருகையே உங்களை ரட்சிக்கிறது, கிருகை இல்லாத விசுவாசம் விசுவாசம் பணத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி யாக்கோபு போதிப்பார். ஆனால் கிரிகையினால் என்ன பலன், விசுவாசமே உங்களுக்கு பலனாக இருக்கிறது. ஏன் அப்போஸ்தலர் போதிப்பார். ரெண்டு பேரும் எதிரிகளாக போதிக்கிறனாலும் ரெண்டு பேரும் சந்திக்காமல் போதிச்சாலும் சில விஷயங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு எதிராக தான் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் எதிரி கிடையாது. இப்போ அப்போஸ்தலர் பவுல் பார்த்தீங்கன்னா கொரிந்தியருக்கு பதினொன்றில் எழுதியிருக்காரு. ஒன்றுல இருந்து ஆரம்பிக்கிறேன். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்று பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறீர்கள்.
அவர் எப்படி கிறிஸ்துவை பின்பற்றாரோ அது போல, இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்து சொல்லுகிறது போல இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படிதான் இருக்குது, அவரோட பேச்சு அப்படிதான் இருக்குது. சகோதரரே, நீங்கள் எல்லோ எல்லாவற்றிலும் என்னை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்த நீங்கள் கட்டளைகளை கை கொண்டு வருகிறது நிமித்தம் உங்களை புகழ்கிறேன். இவர் ஒப்புவித்த கட்டளைகள், இவர் தான் நீதி பிரமாணம் பாவத்துக்கு உந்துதலாகுதுன்னு சொல்றாரு. அப்படி இருக்க இவர் சில கட்டளைகள் கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன்னா மொட்டை விசுவாசம் ஆகாதுல்ல, விசுவாசி விசுவாசத்துக்கு பிரமாணம் போட்டிருக்காங்க, கெஜெட்டு. பிரமாணம்னா கெஜெட்டு. நம்பிக்கைக்கு கெஜெட் போட்டு என்ன செய்ய போகிறாங்கன்னு நிறைய கேள்விகள் இருக்குது. அதனால தான் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, இல்லைன்னா இது தேவையே கிடையாது. அடுத்தது, ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்றும், ஒவ்வொரு புருஷருக்கும் அதாவது ஆண்மகனுக்கும் கிறிஸ்து தலை, சரியா, கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்றும், ஸ்திரீகளுக்கு புருஷன் தலையாய் இருக்கிறார் என்றும், பெண்களுக்கு வந்து புருஷர் தலை அப்படின்னா இது விளக்கமாக சொல்கிறேன் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். நாலு தலை மூணு அதிகாரம், புரியுதுங்களா? ஒவ்வொரு புருஷருக்கும் கிறிஸ்து தலை, ஒவ்வொரு பெண்களுக்கும் புருஷர்கள் தலை, கிறிஸ்துவுக்கு தேவன் தலை. இது மனிதனுடைய இலக்கை போல பிரித்து பார்க்குறாரு. இப்போ நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு மனிதனுடைய இலக்குனா என்னுடைய ஞானத்தை தான் குறிப்பிட சொல்கிறார். என் நெத்தியில் ஆறு ஆறு போட்டுக்கலாம். இப்போ இவர் எத்தனை பட்ட நாலு பாடியை நிப்பாட்டுறார். ஒன்று கிறிஸ்து, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தேவன், இங்கிட்டு பார்த்தா புருஷன், இங்கிட்டு ஸ்திரீ. ஒரு மண்டை வேஸ்ட்டு, பெண்களோட மண்டை வேஸ்ட்டு அப்படின்றார். இப்போ இவர் பொதுவாக அப்படி தான் போதிப்பார். அந்த பெண்களோட மண்டை வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்கள என்னது மனுஷனை போல நிறுத்திடுறாரு முன்னால் கொண்டு வந்து. இவங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்குமே மனிதனுடைய ஞானத்தை போல எழுதின நெத்தியில் அந்த மூணு ஆறு தெரியும்னு சொல்கிறாரு. இது சாத்தானுடைய நம்பர் கிடையாது. இதை போதிக்கிறவர் தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்கிறார். இந்த மாதிரி போதனைகள் பண்ணுறவங்க தான் அந்தி கிறிஸ்து அப்படின்னு சொல்கிறாரு. இது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அந்தி கிறிஸ்துவனுடைய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை இதை இது அந்தி கிறிஸ்துவனுடைய காலம். அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சியை முடிச்சு வைக்க கிறிஸ்து வருவார்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கையில் அந்தி கிறிஸ்துவின் காலம்னா நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க?
சொல்லுங்க. அந்தி கிறிஸ்துவனுடைய காலத்தை முடிச்சு வச்சு கிறிஸ்து வருவார். அப்படின்னா இது அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலம். யோவான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் என்ன சொன்னார்? இதோ அந்தி கிறிஸ்துவானவன் இப்போதே வந்து விட்டான். அப்ப இப்ப ஏன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அப்ப பைபிளை நம்பவே மாட்டீங்களா? பைபிளை நம்பவே மாட்டீங்க. அந்தி கிறிஸ்து வருவான். அப்ப நீங்க வந்து உண்மையிலே கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இனிதான் வந்து அந்தி கிறிஸ்து கெடுக்கணுமா? சொல்லுங்க. நீங்க எத்தனை போதனை பார்க்குறீங்க? அந்தி கிறிஸ்து வந்து கெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு போதனை சொல்லுங்க. அந்தி கிறிஸ்து வந்து கெடுக்கும்படியான ஒரு போதனை. அப்பா தாங்களை சாமி, தாங்களை சத்தியமாக தாங்களை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்து வருவார்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்தி கிறிஸ்து இந்த பக்கத்து வந்து நிற்பார், கிறிஸ்து இந்த பக்கம் வந்து நின்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? அதை பார்க்க போகிறோமா? கத்தி சண்டையாக போடுவாங்கன்னு போட்டிருக்கு இல்லையே. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியை ஒழிச்சிட்டு கிறிஸ்து தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்துவார்னு எழுதியிருக்கு. இது காலம் யாரு? கிறிஸ்து வரும் காலம். ஆனால் இப்போதான் அந்தி கிறிஸ்து வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னன்னா அந்தி கிறிஸ்து அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது. கிறிஸ்துவ உங்கள்கிட்ட இருந்து எடுத்து போட்டுட்டு தன்னுடைய போதனையை எவன் சொல்கிறானோ அவன் தான் அந்த கிறிஸ்து. தெளிவாக இருக்குது. இப்போ அவர் சொன்னார்ல, அந்த மிருகத்தின் அடையாளம் என்னன்னா, அந்த மிருகத்துக்கு ஏழு தலைகள், அதாவது மிருகத்தின் தலை மேலே ஏழு மலைகளும் பத்து கொம்புகளுமான்னு சொல்லுவார். அந்த மிருகம் அந்த மிருகம் அந்த மிருகத்தை பற்றி எழுதும்போது முன்ன வந்த ரோமன் கத்தோலிக்கர் பைபிள் அந்த மிருகத்தை ஒழிச்ச உடனே யோவான் சொல்கிற சுவிசேஷம், ஒளிந்தது ஒளிந்தது ரோம் நகர் ஒளிந்தது என்று ஒரு சி ஒரு தூதன் எனக்கு சொன்னான்னு எழுதியிருக்கும். இந்த மிருகத்தை ஒழிப்பாங்க. அந்த இப்போ சொல்கிறாரே அந்த மிருகம், அதாவது ஏழு தலை மேலே ஏழு மலைகளும் பத்து கொம்புகளும் இருந்த அந்த மிருகம். அதே மாதிரி தான் ரோம் நகர் ஏழு மலைகள். இது போனால் ரோமுக்கும் தேவனுடைய எதிரிகளுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. இப்போ இவரு கூட ரோமில் இருந்து அதை எழுதியிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பவுலை பற்றி நிறைய பேசலாம். இந்த அந்தி கிறிஸ்து வந்து என்ன செய்வாரோ அது இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் கிறிஸ்து வந்து என்ன செய்வாரோ அதெல்லாம் கனவாக தான் இருக்கும். கனவு. ஏன் அந்த இந்த அந்தி கிறிஸ்து அப்படிங்கிறது எதுக்காக உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்தி கிறிஸ்துவை உருவாக்குனது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீதி பிரமாணத்தின்படி தேவனை தொழுது கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீதி பிரமாணத்தை செய்வதே தேவ தொழுகை. சரிங்களா? நீதி பிரமாண காலத்தில் உட்காந்து ஆராதனை பண்ணலை, துதியும் பாடலை, தோற்றம் பண்ணலை. அப்படியே பண்ணினாலும் நீதி பிரமாணம் போக விசுவாச பிரமாணம்னு ஒரு பிரமாணம் ஏற்றி இந்த பிரமாணத்தின்படி வாழ்ந்தாதான் நான் உன்னை ஏற்றி கடவுள் உன்னை ஏற்றுக்குவார் அப்படின்னா யாருமே எழுத கிடையாது. இவர் மட்டும்தான் அந்த கண்டுபிடிப்பார்.
அப்போஸ்தலர் பவுல் பவுல் மட்டும்தான் நீதி பிரமாணம்லாம் பழசாயிடுச்சு, அதை தூக்கி ஓரம் கட்டிடுங்க. ஓரம் கட்டினா என்ன நடக்கும் சொல்லுங்க? நீதி பிரமாணத்தை நடத்துகிற எந்த ஒரு ஆயனும் அப்படின்னா லேவியனும் பிரயோஜனம் இருக்கா? நீதி சொன்னவன் சொன்னவனுக்கு நீதி சொன்னவனுக்கு சோறு கிடைக்குமா? சும்மா ஓசியில் அப்படி அப்படி ஓசியில் தின்னு தெரிய முடியுமா? நீதி சொல்றதுக்கு நீதி பிரமாணத்தில் ஒரு தகுதி இருக்குது. நீதி பிரமாணத்தை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்னு கேளுங்க. நீதி பிரமாணத்தில் ஒரு பிட்டு சின்னது என்ன எழுதியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாடு பசியோடைய தாகத்தோடைய கட்டி போட்ட நிலையில கத்துச்சு அப்படின்னு சொன்னால் முதல் கத்துக்கு எச்சரிக்கை, ரெண்டாவது கத்து கத்தும்போது உன் வீட்டு வாசல்ல பக்கத்து வீட்டுக்காரன், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா எழுபது வயசுக்கு மீறினவங்க, நீதி சொல்லத்தக்கவங்க, அவங்க கெஜெட்டு படி, அதாவது பிரமாணப்படி நீதிமான்கள், அவங்க நீதிபதிகள்னு சொல்லப்படுது. அஞ்சு பேருக்கு ஒரு நீதிபதி இருப்பான் தெருவுக்குள்ள, சும்மா கிடையாது நீதி பிரமாணம். மாடு பசியோட கட்டி போட்ட மாடு ஒரு கத்து கத்துனா ரெண்டாவது கத்துக்கு அவன் நிற்பான், மூணாவது கத்துக்கு மட்டும் இந்த வீட்டுக்காரன் அந்த மாட்டை அவுக்கணும்னா என்ன தண்டனை தெரியுமா? நாற்பது சவுக்கடி. நீதி பிரமாணத்தை பற்றி இந்த நா இந்த நாற்பது சவுக்கடியை வந்து செய்யும்போது யாருக்கு அது வந்து நல்ல விஷயம்? கட் மாட்டை கட்டி போட்டு தப்பு. அந்த மாட்டை கட்டி போட்டு மூணு தடவை நீ சோத்துக்கு கட்ட ஒரு என்ன நீ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன ஒன்றும் இல்லாமல் கிடக்கா? ஏன்னா ஒரு சின்ன மாட்டு விஷயத்துக்கே நீதி இவ்வளோ பெரிய நீதினா எப்படி நீதி பிரமாணம் தெரியுமா? அந்த நீதி பிரமாணத்தை செய்கிறதுனால உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, அது உங்களை பாவத்தில் கொண்டே தருது. ஏன்னா நீதி பிரமாணத்தை தேவ தொழுகையாக எழுதியிருக்கு, எங்கே கொடுத்துருக்காரு? நீதி பிரமாணம் செய்கிறவங்கெல்லாம் என்னைய தொழுது துதிக்க அப்படின்னா சொல்லியிருக்கு கிடையாது. இதயத்தில் வச்சுக்க என்னை தொழுகிறத, நீதியை கெஜெட்டில் வச்சுக்க, அப்போ தான் அந்த நாடு நல்லா இருக்கும். இந்த நாடு நல்லா இருந்தால் தான் என்னையே யாரும் தூஷிக்க மாட்டான், கடவுளே ஏண்டா அப்படின்னு சொல்ல மாட்டான் அப்படிங்கிறதுக்கு தான் அதை கொடுத்தாரு. இன்னும் நிறைய பேசலாம், அடுத்த எபிசோட் பார்ப்போம். குழப்புகிற குற்றை தெளிவடைகிறது.